அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து பிரகாஷ். நான் ஒரு MNC கம்பெனியில் இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனது நண்பர்களோ உறவினர்களோ ஏதாவது பிரச்சனை இருந்தாங்கன்னா அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு, சரிப்பா ஏதோ நேரம் சரியில்லை, சரியாப்படும், வா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுவேன். அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும், நேரம் சரியில்லைன்னா என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ரொம்ப நீண்ட நாளாக இந்த கேள்வி என் மனதில் இருந்துகிட்டே இருந்தது. சமீபத்தில் அவர் ALP குருஜியோட வீடியோக்களை வந்து யூடியூப்ல பார்த்தேன். அப்போ பார்க்குறப்போ இந்த ALP astrology கற்றுக்கிட்டா அதை தெரிஞ்சிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்தது. அதனால் இந்த ALP ஜோதிடம் பேசிக் வகுப்புக்கான ஜோதிடத்தில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண உடனே அவங்க 64 வீடியோக்களை கொடுத்தாங்க. அந்த 64 வீடியோ வந்து ஜோதிடம் தெரிஞ்சதுக்கான அடிப்படை நாலேஜ் மொத்தம் இருந்தது. அது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அதை படிக்கும்போது இந்த ஜோதிடம்ன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எனக்கு இது ஏற்பட்டது. அதனால என்னோட மகளையும் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணேன். நானும் என் மகளும் சேர்ந்து அந்த கோர்ஸை படித்தோம். இந்த கோர்ஸ் மிகவும் நல்லா பயனுள்ளதாக இருந்தது. ஜோதிடத்தை மிக எளிமையாக கற்றுக்க முடிந்தது. அதிலும் குறிப்பாக கர்மா கிளாஸ் வந்து ரொம்ப நன்றாக இருந்தது. இந்த கர்மா கிளாஸ் மூலமாக ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனா எப்படி வாழணுன்ற புரிதலும் எங்களுக்கு ஏற்பட்டது. ALP astrology class எடுத்த அனைத்து ஆசிரியர்களும் மிகவும் பொறுமையாகவும் மிகவும் எளிமையாகவும் சொல்லிக் கொடுத்தாங்க. எந்த விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுத்து மனதில் பதிய வைத்தார்கள். இந்த வகுப்படுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது கோச் திரு ராஜ் அருளானந்தம் அவர்களுக்கும் மிக்க நன்றி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோர்ஸ் ஆனது எல்லாருக்குமானது, எல்லாரும் படிக்க வேண்டும். மிக்க நன்றி. வணக்கம்.